தோசைக்கு கூட தக்காளி தொக்கா? அக்கா அவங்க லைவ் தான் நான் போனேன். ரேகானா எனக்கு யாருன்னுலாம் தெரில சுரேஷ். ரேகா லைவ் நான் பார்த்ததும் இல்லை, எனக்கு தெரில. ஆனா ரேகா இன்னொரு லைவ் சுரேஷ். அவங்க பேர் வந்து வேற. அவங்க லைவ்ல தான் உங்கள பார்த்தேன். வேற யாரு அக்கா? வேற யாருன்னா நீங்க போயிருக்கீங்க தானே, நீங்களே சொல்லுங்க. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாள் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனா. நான் கூட அவங்க லைவ்ல கமெண்ட் பண்ணியிருந்தேன். நீங்களும் அதுல கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டுபிடிங்க பாப்போம் யார் லைவ்ண்டு. அக்கா அப்படியா இருக்கலாம். அப்படியா இருக்கலாமா? ஃபர்ஸ்ட்லேயே நான் உங்க லைவ்ல கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்க கொஞ்சம் கடைசியில தான் வந்திருந்தீங்க. நான் இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கும்போது நீங்க கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஆர்ஆர் வாங்க. ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா ஆர்ஆர்? இரவு வணக்கம். வணக்கம் RR7. சாப்பிட்டீங்களா அக்கா? இன்னைக்கு தான் முதல் போயிருப்பேன். அதனால உங்களுக்கு பேர் தெரியலையா அவங்க பேரு? அதான் இன்னைக்கு தான் அவங்க லைவ் ஃபர்ஸ்ட்னு நினைக்கேன். லைக் பண்ணிட்டீங்களா? Thank you RR. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க ஆர்ஆர்? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும் நான். அக்கா மறந்திருப்பேன். மறந்திருப்பேனா? அவங்க கூட மாசமா இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல? நீங்க மாசமா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்களே. அக்கா நீங்களே சொல்லுங்க. ஆல் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஆல் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இட்லி சாப்பிட்டேன். இட்லி சாப்பிட்டீங்களா RR7? ஆமா அக்கா நேசம். கேட்டீங்கல்ல, நான் அந்த லைவ்ல நானும் கமெண்ட் பண்ணியிருந்தேங்க. பாத்தீங்களா இல்லையா? அக்கா நீங்க பண்ணுனது பார்க்கல. பார்க்கலையா? சரி சரி சரி. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாளா இல்ல எப்பவும் போவீங்களா?
அக்கா கொஞ்ச நேரம் பேசிட்டு போயிட்டேன். நானும் பார்த்தேன். கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தீங்க. அதுக்கு பிறகு லைவே முடிச்சிட்டாங்க அவங்க. அக்கா இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாள். ஆமா, நீங்க கேட்டிருந்தீங்கல்ல, அதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாள் போயிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே அக்கா. அக்கா சமையல் முடிஞ்சா? இனிமேல் தான் செய்யணும். சப்பாத்தி செய்யணும் சுரேஷ். சப்பாத்தி செய்யணும். விக்கி விக்கி வாங்க, விக்கி வாங்க. வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சுரேஷ் அக்கா போகக்கூடாதா? நான் அப்படிலாம் சொல்லவே இல்லையே சுரேஷு. நீங்க வந்திருந்தீங்க, நானும் அந்த இதுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தேன்னு தான் சொன்னேன். இது நான்லாம் போயிட்டு கமெண்ட் பண்ணலையா? நான் போகக்கூடாதுன்னு சொல்லல. நீங்க வந்திருந்தீங்க, நான் பார்த்தேன்னு சொன்னேன். அவ்வளோதான். நான் வேற எதுவுமே சொல்லலையே. அக்கா நாளைக்கு நீங்க ஃப்ரீ தானே? எதுக்கு சுரேஷ் கேக்குறீங்க? சரி ஓகே அக்கா.